முப்பது வருஷமா நான் உங்களுக்கு பூஜை பண்ணிட்டு வரேனே எனக்கு எந்த விதமான வருமானமும் கிடையாது ஆனா கண்ண கடத்தல் பண்றவன் கள்ள நோட்டடிக்கா ஓன்னு இது என்னங்க நியாயம் இந்த பார் பூசாரி உனக்கு பூஜை பண்ண பிடிக்கல நீயும் போய் கள்ள நோட்டாடி கள்ள கடத்தல் பண்ணு உன்னை ஏவ வேண்டான்னு சொன்ன எப்ப இதெல்லாம் நீ செய்ய போறேன்னு என்கிட்ட வந்து கேட்ட உன்னை வேண்டாம் நான் தடுப்பேன் எனக்கும் பொருளாதாரத்துக்கு என்னையா சம்பந்தம் உன் பொண்ணு கல்யாணத்துக்கு பணம் வேணும்னா எவனாவது அறிஞ்சவன் தெரிஞ்சவன் சிநாதகாரனை போய் கேடு அதை விட்டுட்டு யார்கிட்ட வந்த ஆளுதான் நான் என்ன கோயிலுக்கு பின்னால பேங்கா வச்சு நடத்துறேன் என் உண்டியல்ல கூட நீங்க தானே பணத்தை போடுறீங்க அதுவும் கள்ள பணம் நான் எடுத்து பாக்கவா போறேங்கிற தைரியம் தானே கூச்சிக்காதீங்க என்னங்க கூச்சுக்காதீங்க கோச்சுக்காம உன்ன கொஞ்சம் சொல்றியா உன் விஷயத்துக்கு அழுகுறதும் இல்லாம ஊர் அக்கப்போருக்கு வந்து அழுகுறிய அன்னைக்கு என்னடா கிராமம் எவனோ கடத்தினானா என் மடைக்கு புடிச்சிட்டாங்களா அதுவும் நான் கிராம்பு கடத்துற ஏன் திருவிளையாடல் புராணத்துல சிவ கிராம்பு எழுதி இருக்கா நீ படிச்சிருக்கியா பேசாம இருந்த அது போட்டும் கெட்டு போச்சுன்றான் அதுவும் ஏன் திருவிளையாடல் நீ சொல்ற ஏயா அவன் உடம்பு கெட்டு போனதுக்கு அவன் திருவிளையாடல் காரணமா ஏன் திருவிளையாடல் காரணமா அவன் உடம்புல போய் நான் என்ன எல்லாம் கேட்கும் போது நீங்க இங்க ஏன் லிங்கமா இருந்தா என்ன இல்ல லிங்கத்துக்கு காது இல்லையா அப்புறம் லிங்கத்துக்கு முன்னால போய் உன் காத செவ்விடா கண்ணெண்ணா கூறா மூக்க என்ன சப்பையான்னு கேக்குறிய அது மாத்திரம் கேட்க ஒவ்வொருத்தரும் எந்த சாமி கிட்ட எப்படி கேக்குறதுனே தெரியாம அழுகுறோம் தெரியாம அழுகுறீங்களா இந்த பூசாரி கோயிலுங்கிறது வந்து சொத்து கேட்டு சுகம் கேட்டு அழுகுறதுக்காக ஏற்பட்ட இடம் இல்லையா இல்ல கோயிலுங்கிறது எதுக்குங்க சொல்றேன் கேளு இந்த கெட்டு போன உலகத்துல ஊருக்கூர் ஒரு கோயில கட்டி அங்க அங்க நாற்பது நாற்பது சதுரடிய கெடாம வச்சிருந்து இந்த கெட்டு போன கும்பலெல்லாம் அங்க வந்து நின்று நாம ஏன் கெட்டோம் ஏன் கெடுத்தோம் இனிமே கெடாம இருக்கிறதுக்கு என்ன வழின்னு சிந்திக்கிறது தாயா விட்டு வச்சாங்க அப்போ நாங்க சிந்திக்கிறியா எங்கய்யா சிந்திக்கிறீங்க நீங்க கெடுறதுக்கும் அடுத்தவனை கெடுக்கறதுக்கும் இங்க வந்துதான பிளானே போடுறீங்க